Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.
தற்போது இலங்கையில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதா? ஏன் வடமாகாணத்தில் வரிசைக்கு மேல் வரிசையாக எரிபொருள் நிலையத்தில் மக்கள் காத்திருக்கின்றார்கள்? இந்த கேள்விகள் மக்கள் மத்தியில் தற்போது எழுந்திருக்கின்றது. உண்மையில் இலங்கையில் எரிபொருளுக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கவில்லை என விநியோகஸ்தர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையில் போதுமான அளவு எரிபொருள் இருப்பதாகவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அதிகாரிகளும் தெரிவித்து வருகின்றார்கள். ஆனால் அப்படி இருக்க ஏன் இந்த எரிபொருள் வரிசை தற்போது மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றது? இந்த சந்தேகம் அனைவருக்குமே எழுந்திருக்கின்ற ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. ஆனால் இது வடபுலத்திலும் கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளிலும் தான் இவ்வாறான வரிசை யுகம் மீள ஆரம்பித்திருக்கின்றது. உண்மையில் இலங்கையில் தாராளமான பெட்ரோல் இருக்கின்றது. சப்புகஸ்கந்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கொலனாவ ஆகிய பிரதேசங்களிலும் IOC எரிபொருள் குதங்களிலும் தற்போது போதுமான எரிபொருள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருந்தாலும் கூட விநியோகிப்பதில் ஏற்பட்டிருக்கின்ற தாமதம் இதற்கான ஒரு தட்டுப்பாட்டு நிலைமை போன்றதான ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கின்றதாகத்தான் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அனுராதபுரம் எரிபொருள் களஞ்சிய சாலையிலே தற்போது எரிபொருளுக்கான தீர்ந்திருப்பதன் காரணமாக, எரிபொருள் தீர்ந்திருப்பதன் காரணமாக colombo இல் இருந்து பெட்ரோல் போன்ற எரிபொருட்களை கொண்டு வர வேண்டிய நிலை எரிபொருள் தாங்கி உரிமையாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக எரிபொருள் நிலையங்களிலே எரிபொருள் போதுமான அளவு இல்லாத நிலைமையும் காணப்படுகின்றது. இவ்வாறான ஒரு சூழல் தான் இந்த எரிபொருள் தட்டுப்பாடான ஒரு மாயை ஒன்றை உருவாக்குவதற்கு காரணமாக மாறியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய colombo போன்ற பிரதேசங்களிலே சாதாரணமான ஒரு நிலைமை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக வடபுலத்தில் ஈரப்பெரிய குளம் என்கின்ற பகுதிக்கு அப்பால் இருக்கின்ற எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் காண முடியவில்லை. அவர்கள் தேவைக்கு ஏற்ற வகையில் எரிபொருளை பெற்றுச் செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் வடபுலத்தில் வரிசைக்கு மேல் வரிசையாக எரிபொருளை உடனடியாகவே கொண்டு வரப்படுகின்ற ஒரு தாங்கி எரிபொருளையும் உடனடியாக தீர்ந்து போக வைக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுவதன் காரணமாக அவசர தேவைகள் உட்பட ஒரு சாதாரணமான இயல்பு நிலையில் அந்த பெட்ரோலை பயன்படுத்துகின்ற தன்மையை மாற்றி அமைக்கின்ற செயற்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு தொகை, குறிப்பிட்ட தொகை மக்கள் செறிந்து அந்த பெட்ரோலை பெற்றுக்கொள்வதன் காரணமாக உண்மையில் தேவையானவர்கள் அங்கே பெற்றுக்கொள்வதற்கான ஒரு இடையூறான நிலைமை காணப்படுகின்றது.
பெட்ரோல் இந்த நாட்டில் இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகத்தில் அனைவருமே பெட்ரோலை தாம் சேமித்து வைத்து விட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடும் இவ்வாறான ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கின்றது. ஆகவே ஒரு சாதாரணமாக பெட்ரோலை பெற்றுக்கொள்ளுகின்ற முறை நடைமுறையும் அதற்கான தாராளமான பெட்ரோலும் இருக்கின்ற நிலையில் மக்களுடைய இந்த ஒரு சந்தேகமான வாழ்வியல் தற்போது எரிபொருளை வடபுலத்திலே ஒரு பற்றாக்குறையான நிலைமைக்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. ஆகவே எரிபொருள் விநியோகஸ்தர்களின் கருத்தின் பிரகாரம் இலங்கையிலே எரிபொருள் போதுமான அளவு இருப்பதாகவும் எந்தவித தட்டுப்பாடும் இல்லை என அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் எரிபொருளுக்கான விலையேற்றம் சில வேளைகளில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே எரிபொருள் தாராளமாக இருக்கின்றது, அதற்கான விநியோகம் தாராளமாக நடைபெறும். எனினும் கொழும்பிலிருந்து தற்போது எரிபொருளை வடபுலத்துக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருப்பதன் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டிருப்பதை தவிர வேறு எந்த விதத்திலும் இல்லை என்றும், ஆனால் எரிபொருளுக்கான சில விலையேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர்கள் சந்தேகம் வெளியிடுகிறார்கள். ஆகவே மக்கள் முண்டியடித்து பெட்ரோலை பெற்று வைத்திருக்க வேண்டிய தேவை தற்போது நாட்டில் இல்லை. இது கடந்த காலத்தை போன்றதான ஒரு மாயையை உருவாக்க வேண்டிய ஒரு செயற்பாடும் இல்லை என்கிறதுதான் தற்போதைய இந்த எரிபொருள் விநியோகஸ்தர்களுடைய கருத்தாகவும் பெட்ரோலியம் கூட்டுத்தாபனத்தினுடைய கருத்தாகவும் காணப்படுகின்றது. ஆகவே மக்கள் முண்டியடித்து பெட்ரோலை பெற்றுக்கொள்வதில் உங்களுடைய கால நேரத்தை வீணடிப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது நவரத்தினம் கபிலநாத்.
Behind the Power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.